அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை விஜயதசமி நன்னாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, உறவினர்களும் நம்ம சேர்த்து வைக்காத பணமும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சில விஷயம் பேச போகிறேன். அது உங்களுக்கு சொல்லிடலான்னு தகவல் வந்துச்சு. ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து நிறைய பார்த்து சந்தித்து வந்திருப்போம் இல்லையா? இந்த இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன், நூறுரூபா இப்படி பாக்கெட்டில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க. நிறைய உறவுகள் நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இது இருக்கலைன்னா சுத்தமாக மரியாதை கிடையாது. அது நல்லா தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லையா? அப்போ நம்ம இருக்குங்கிறக்காண்டி கண்மூடித்தனமான அன்பு வச்சு யாருக்கும் நீங்கள் செய்யாதீங்க. கம்மியான போதும் யாரையும் வருத்தப்படுற மாதிரியும் பேசாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வயதான காலகட்டம்னு வரும்போதும், உங்களுக்கு முதுமையான நிலைகள்னு வரும்போதும், அப்போ தான் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற செஞ்ச எல்லா விஷயமும் திருப்பி திருப்பி நம்ம ஞாபகங்களுக்கு வரும்போது அத்தனை அத்தனை உயிர்களையும் உறவுகள் மேலேயும் வெறுப்பு வரும். அதனால் உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணாமல் எந்த உறவுகளுக்கும் இதை செய்யணுங்கிற எண்ணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நல்லபடியாக வாழ்க்கை நடத்த முடியும். உங்களுடைய தன்னோட சேமிப்பு இல்லாமல் யாருக்கும் எந்த தகவலும் கொடுக்காதீங்க. அப்புறம் இந்த நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, பொது நோட்டாக வச்சு பழகிக்கோங்க. வீட்டில் பழைய நோட்டு, கிழிஞ்ச நோட்டு, நிறைய கைப்பட்ட நோட்டெலாம் வீட்டில் வச்சு பழகாதீங்க. பீரோக்குள்ளேயும் சரி, பர்ஸ்லேயும் சரி, அது பலவிதமான மனங்களுடைய பதிவு பண்ணக்கூடிய ஒரு மனம் அந்த நோட்டில் இருக்கும். அதனால் வீட்டில் புது நோட்டு வச்சு பழகிக்கோங்க. அப்படி பழைய நோட்டு இருந்தாலும் வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கும்போது கொடுத்துருங்க, ஒரு பிரச்சனை இல்லை, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது முக்கியத்துவத்துக்காண்டி இன்றைக்கி சொல்லணும், ஒரு இது வித்தியாசமான விஷயமா இருக்கட்டுங்கிறக்காண்டி இன்றைக்கி தகவல் தெரிவிச்சிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தன்னை காப்பாற்றிக்காகாமல் யாருக்கும் போகாதீங்க. யாருக்கும் சேவை பண்ணுறேங்கிற மனப்பான்மையில் போய் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிக்காதீங்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.